அனைவருக்கும் வணக்கங்க. நிறைவு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டுச்சு. அதனுடைய வீடியோவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பூஜைக்கு உண்டான வீடியோவெல்லாம் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து பசங்க பரதநாட்டியம் ஆடினதும் கோயில் உரிமையாளரை கௌரவிச்சதையும் பார்க்கலாம். கட்டளைதாரர்களுக்கு பரிசு வழங்குனதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமி பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு பரதநாட்டியத்தில் எல்லாரையும் வரவேற்கிற மாதிரி சாங் போட்டிருந்தாங்க. எல்லா நாட்டியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
கண்ணா போய் உட்காரு, போ, ஓரமா உட்காரு, போ. வண்டி வருது, போய் உட்காரு தம்பி. தம்பி போய் உட்காரு, வண்டியெல்லாம் வருது, போய் உட்காருங்க.
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே வருகவே உன்னை வரவேற்றோம் தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம்.
அடுத்ததாக கணபதி சாங் ஆடுறாங்க, அதையும் பார்க்கலாம்.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನೇ, ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನೇ, ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನೇ, ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮಮ್ಮನೇ.
அடுத்ததாக கணபதி சாங் ஆடுறாங்க, அதையும் பார்க்கலாம்.
யசோதாவும் கிருஷ்ணனும் சேர்ந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களாம் சேர்ந்த மாதிரி நாடகம் நடந்தது வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதை தொடர்ந்து நம்ம சிவன் சாங் பார்க்கலாம். பரதநாட்டியம் டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம பரிசு கொடுக்கறத பார்க்கலாம். இவங்க தான் அந்த பரதநாட்டிய டீச்சர். அவங்களுக்கு சின்ன அன்பளிப்பு. அதுக்கு பிறகு அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் சின்ன அன்பளிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி விநாயகர் சாங் ஆனாங்க இல்லைங்களா, அவங்களோட அப்பா அம்மாக்கும் இந்த பரிசு ஒன்று கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க தான் முழு காரணம் இந்த டான்ஸ் ஆடுறதுக்கு. ஸ்ரீ குபேர கணபதியோட கட்டளை பூஜையை யூடியூப்பில் போட்டதுக்காக எனக்கும் ஒரு சின்ன பரிசு. அதுக்கு பிறகு கட்டளைதாரர்களுக்கு எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாங்க. இவங்க தான் பன்னெண்டாவது கட்டளை பூஜை நடத்தினவர்.
கணபதி அவர்களை நமது ஃபேர்பேங்க்ஸ் நகரின் முக்கிய
ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
திரு மகேந்திரமணன் மங்கையரசி அவர்களுக்கு திரு சேகர் மணிமேகலை அக்கா பொன்னாடை பற்றி கௌரவிக்க வேண்டுகிறோம். அனைவரும் கரகோஷம் கொடுக்க வேண்டுகிறோம். ரொம்ப நன்றி. மேலும் நமது குபேர கணபதி அவர்களை நிறுவ உறுதுணையாக இருந்த திரு மாரிமுத்து அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை.
அனைவருக்கும் வணக்கம். விழா குழுவினராக கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்ரீ குபேர விநாயகரை இந்த இடத்தில் நிலைநிறுத்தி நமக்கு வழங்கி வந்த இடத்தை கொடுத்த மகேந்திரன் அண்ணனுக்கும் மங்கை அக்காவினுடைய குடும்பமும் என்றும் நலமுடன் வாழ அனைவர் சார்பாக வாழ்த்து வணங்குகிறோம். அதே போன்று இந்த பனிரெண்டு நாட் கட்டளையை எல்லோரும் சிறப்பித்து கொடுத்தமைக்காக அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு கூடியிருக்கும் அனைத்து குழந்தைகளும் நல்ல கல்வியுடன் சீரும் சிறப்புமாக வாழ எல்லாருடைய ஆசையும் நாங்கள் வழங்கி இந்த குபேர கணபதியின் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
விழா முடிஞ்சதும் ஒரு சிலர் அவங்க அறிவுரையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க.
அன்று ஒரு நாள் தூக்கம் கெட்டாலும் அண்ணன் செந்தில் அண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்ற விரும்புகிறார்.
அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
கோஆப்ரேட் பண்ணீங்க.
தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
ஆனால் இந்த மாதிரி நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை.
நமக்கு வந்து எல்லை தாண்டி இருந்தது, அந்த எல்லைக்கு வேணாம், நம்ம எல்லைக்கே வாப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளையார் கூப்பிட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி இந்த மாவிளக்கு போடுறோம் இல்லைங்களா, என்ன பர்பஸ் போடுறோன்னு யாருக்கா தெரியுதுங்களா? கோயிலுக்கெல்லாம் மாவிளக்கு போடுறோம் இல்லைங்களா, எதில் போடுறோன்னு தெரியுங்களா? அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அது சொன்னீங்கன்னா தான் அதனுடைய விளக்கம் உங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் அதை எப்படின்னு டெவலப்மெண்ட் கொண்டு வரலாம். அதுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து அரிசி வந்து சமஸ்கிருதத்தில் வந்து அரிசி, ஹரிசி, ஹரனும் சிவனும் உள்ளது அரிசி. அதனால தான் அந்த அரிசி வந்து அரிசி வந்து அரிசியாக உருவாக்குனது. அதனால தான் அது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் போய் ரீச் ஆயிருக்கு. அதுக்கு தான் வந்து மாவிளக்கு போடுறது. ஹரியும் சிவனும் சேர்ந்து தான் அந்த மாவிளக்கில் போடக்குள்ள சக்திக்கு அந்த பவர் வந்து கொடுக்குறோம். அதே வந்து தெரியாமல் நாம் வந்து நிறைய பேர் வந்து என்னன்னே தெரியாமல் மாவிளக்கு போட்டுட்டு இருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கொடிமரம் இருக்கு இல்லைங்களா, கொடிமரம் வந்து என்ன பவர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு பெண்களுடைய கர்ப்பப்பை இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு லேடிஸ்க்கும் ஒரு குழந்தைக்கும் உள்ள உறவு வந்து தொப்புள் கொடி உறவும்பாங்க. அந்த தொப்புள் கொடி உறவு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கொடி மரத்து மூலியமாக தான் அந்த கர்ப்பகிரகத்துக்கு போய் ரீச் ஆயிருக்கு. அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கொடி மரத்துக்கு கீழே வந்து படுத்து கும்பிட்டு அங்கே வந்து தியானம் பண்ணி எல்லாம் சாமி கும்பிட்டிங்கன்னா அந்த பவர் வந்து உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். அதுக்கு தான் அந்த கொடிக்கம்பம் ஒவ்வொரு கோயிலையும் வச்சுருக்காங்க. அதனுடைய பாருங்கள், சேகரண்ணன் கூட இன்றைக்கி கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுருக்காரு இன்றைக்கி. அது வந்து பவர் வந்து அதனுடைய பவரே அதுதான். இந்த கொடிக்கம்பத்தினுடைய பவரை அதுக்கு தான் அவ்வளோ பவர் ஏற்றி கொண்டு வந்து அதை ரீச் பண்ணுறாங்க. அதனால் இந்த கருத்தை வந்து எல்லாத்துக்கும் போய் பிரதிபலிங்க, எல்லாத்துலேயும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இவர் நம்ம மாவிளக்கு போடுறத பற்றி ரொம்ப அருமையாக சொன்னார். எல்லாரும் தெரியாத ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம்.
நமது குபேர கணபதிக்கு மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி விழா சிறப்பாக நடைபெற திட்டமிட்டுள்ளோம்.
அதே மாதிரி கொடிமரத்தை பற்றியும் சொன்னார். மாதம் மாதம் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நல்லா சிறப்பாக செய்யலாம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்ருக்காங்க.
மேலும் அவரவர் பிறந்த நாள் விழா, கல்யாண நாள், இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கு அன்னன்னைக்கு அவங்க அபிஷேகம் கொடுத்து அன்னதானம் வழங்கலாம். அப்படிங்கிறவங்க ஒரு நாலு நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா நாங்கள் அன்னைக்கு வந்து நைட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். அது சொல்லிட்டு அதை வந்து அண்ணன் மகேந்திரன் கிட்ட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன பூஜை சாமான் என்னன்ட்டு எல்லாமே தெளிவாக சொல்லுவார். அண்ணன் சேகர் அண்ணன் வந்து குரூப்பில் போட்டுருவாரு. நாங்கள் எல்லாருமே நேரம் இங்கே வந்துடுவோம். நாங்கள் கொஞ்சம் வந்து பெரிய மனசு பண்ணி எல்லாம் டெய்லியும் கொஞ்சம் வர மாதிரி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. அதே மாதிரி நாங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. Thank you for வாட்சிங்.